வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிற கண்டிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா appendicitis அப்படிங்கிறது. ஸோ appendicitis அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா குடல் வால் புண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது இன்ஃப்ளமேஷன் ஆஃப் அப்பண்டிக்ஸ். ஸோ அப்போ அப்பண்டிக்ஸ்னால் என்ன, அப்பண்டிக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுகுடலும் பெருகுடலும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல ஒரு ஃபிங்கர் லைக் ஸ்ட்ரக்சராக ஒரு மஸ்குலர் டிஷ்யூஸாக இருக்கிறதா வந்து வந்து பார்த்திங்கன்னா அப்பண்டிக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இதனுடைய முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலில் வந்து ஒரு இம்யூன் சிஸ்டத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்காக, அதாவது க உடலில் வந்து கழிவுகள் அதிகமாக தங்கும்போது அதனுடைய இந்த வேஸ்ட் ப்ராடக்ட் எல்லாம் நல்லா கிளியர் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா இம்யூன் சிஸ்டம் சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கட் பாக்டீரியாஸை நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கும் இந்த அப்பண்டிக்ஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த அப்பண்டிக்ஸோட மெ இதில் என்ன அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிகமாக லிம்ஃபாய்ட் டிஷ்யூஸ் இருக்கனால நல்லா இம்யூன் சிஸ்டத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதில் வந்து கழிவுகள் அதிகமாக தங்கி அடைப்பு ஏற்பட்டு இன்ஃபெக்ஷன் ஆகும்போது தான் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகி appendicitis அப்படிங்கிற கண்டிஷன்ஸ் வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்குரிய சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா வலது வயிற்றோட வலதுபுறத்தில் இருக்கிறதுனால இதனுடைய வலி வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்புலேருந்து ஆரம்பித்து வலது பக்கமாக, அதாவது ரைட் சைடு ஆஃப் அப்டமனில் அப்படியே பெயின் வந்து ரேடியேட் ஆகி போகும். அப்புறம் நாசியாக இருக்கும், வாமிட்டிங் இருக்கும், சிலருக்கு வந்து கான்ஸ்டிபேஷனும் இல்லை டயரா அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்பண்டிக்ஸில் இருக்கிற இன்ஃபெக்ஷனையும் இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கிறதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். மருந்துகள் ஏதாவது வேணுனாலும் நீங்கள் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.